மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன், மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன். நான் வியந்தேன், கண்டு மகிழ்ந்தேன், என் தேவனே உம் கிரியைகளை. நான் வியந்தேன், கண்டு மகிழ்ந்தேன், என் தேவனே உம் கிரியைகளை. மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன், மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன். வானுயர வானுயர வல்ல மரங்கள், மின்னி மின்னி உள்ளம் கொள்ளும் விண்மீன் கூட்டங்கள். வானுயர வானுயர வல்ல மரங்கள், மின்னி மின்னி உள்ளம் கொள்ளும் விண்மீன் கூட்டங்கள். விதவிதமாய் செடி கொடிகள், விதவிதமாய் செடி கொடிகள், என் கண்கள் கவர்ந்திடும் வண்ண மலர்கள். விதவிதமாய் செடி கொடிகள், என் கண்கள் கவர்ந்திடும் வண்ண மலர்கள். மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன், மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன். பச்சை நிற புல்வெளிகள் என்ன அழகு, கார்மேகம் தவழ்கின்ற மலை அழகு. விதவிதமாய் உயிரினங்கள், விதவிதமாய் உயிரினங்கள், என் தேவனே உம் கிரியைகளே. விதவிதமாய் உயிரினங்கள், என் தேவனே உம் கிரியைகளே. மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன், மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன். ஆழ்கடலில் என்னடங்கா படைப்புகளே, ஆகாயத்தில் கண்ணில் காண அதிசயமே. ஆழ்கடலில் என்னடங்கா படைப்புகளே, ஆகாயத்தில் கண்ணில் காண அதிசயமே. மண்ணை எடுத்து என்னை படைத்து, மண்ணை எடுத்து என்னை படைத்து, உம் சாயலை நீர் என்னில் வைத்தீரே. மண்ணை எடுத்து என்னை படைத்து, உம் சாயலை நீர் என்னில் வைத்தீரே. மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன், மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன். நான் வியந்தேன், கண்டு மகிழ்ந்தேன், என் தேவனே உம் கிரியைகளே. நான் வியந்தேன், கண்டு மகிழ்ந்தேன், என் தேவனே உம் கிரியைகளே. மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன், மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன். மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன், மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன்.